வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமா? பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்வியும் அரசாங்கத்தின் பதிலும். இந்தியா பாகிஸ்தான் மோதல், இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்தது அரசாங்கம். உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர் தெரிவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மாணவி டில்ஷியின் மரணத்திற்கு நீதி கோரி கொழும்பில் வெடித்த போராட்டம், பெரும் திரளானோர் பங்கேற்பு. பாகிஸ்தானில் அடுத்தடுத்து வெடித்த வெடிகுண்டுகள், எச்சரிக்கை சைரன்களும் ஒலிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
தற்போதைய சூழ்நிலையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் வைத்து சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கு அமைய எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியிருந்தார்.
විදුලි මිල පිළිබඳ ප්‍රශ්නය සමාජයේ විශාල ප්‍රශ්නයක් බවට පත් වෙලා තියෙනවා. විදුලි ඒකකයක මිල අධික වීම නිසා කර්මාන්ත අධෛර්යමත් වෙලා තියෙනවා. පාරිභෝගිකයන්ගේ ජීවිත වලට විශාල ගැටලුවක් ඇති වෙලා ජීවන වියදම වැඩි වෙලා තියෙනවා. ඒ වගේම රටේ අනාගත සංවර්ධනය පිළිබඳ විශාල බාධාවක් ඇති වෙලා තියෙනවා. ඒ වගේම අපිට දැනගන්න ලැබුණා IMF සමග ඇති කරගෙන තියෙන ගිවිසුමේ අපි මෙතෙක් නොදැන සිටි කොන්දේසි අනුව නැවත වරක් විදුලි බිල වැඩි කිරීමට රජය කටයුතු කරනවා කියලා. ගරු ඇමතුමනි, දැන් අපේ රට පාලනය කරන්නේ IMF ද? එහෙම නැත්නම් මේ ශ්‍රී ලංකා ප්‍රජාතන්ත්‍රවාදී රජයේ ප්‍රජාතන්ත්‍රවාදී රජය තුළ මේ ක්‍රියාත්මක වන මේ ආණ්ඩුවද? ඔබතුමාගේ රජය මේ විදිහට මේ විදුලි මිල පිළිබඳව මේ ජාත්‍යන්තර බලපෑමට යටත්ව පාරිභෝගිකයා පීඩාවට පත් කරන්න කටයුතු කරනවා නම් අපි අපේ මේ ස්වාධිපත්‍යය අහිමි වෙලාද අපිට තියෙන්නේ? ඔබතුමාට පැහැදිලි කරන්න පුළුවන්ද මේ විදුලි මිල පිළිබඳ මේ තියෙන මේ අපිට පාලනයක් නැතිකම මේ ප්‍රශ්නේ කොහොමද අපිට පාලනයක් ඇති කරගන්නේ?
இதற்கு பதிலளித்த அமைச்சர், மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு இல்லை என்றாலும் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு மின்சார கட்டணங்களிலிருந்து கிடைக்கும் பங்களிப்பு அதிகமாக உள்ளது என தெரிவித்தார்.
අපි ඒක කොහෙවත් IMF එක කියනවා කියලා අපි වැඩි කරලා නෑ. අපි එහෙම තීරණයක් අරගෙනත් නෑ. මොකද ලංකා විදුලි බල මණ්ඩලයේ තමන්ගේ ගණනයන් තාම බාර දීලත් නෑ, ඒක ඉවර කරලත් නෑ. මේ මාසේ අග වෙනකොට ලබන මාසේ මුල වෙනකොට තමා මහජන උපයෝගිතා කොමිසම අනුවෙන් ඒ තීරණය ගන්නෙ. එතෙක් ඇත්තටම අපි තාම තීරණය කරලා නැහැ. ආණ්ඩුවවත් මේ ලංකා විදුලි බල මණ්ඩලයත්, මොකද අපි මේ යන මේ මාස 6 තියෙන මාස 5 ඇතුළත අපිට ගන්න පුළුවන් උපරිම මේ ලාභදායී පැත්ත අරගෙන තමයි ඒක තමයි අපි ඊට පස්සේ බලන්නේ. මොකද අපි ෆෝකාස්ට් එක ඉදිරි මාස 6ට බලනකොට සුභවාදීව, ඒ කියන්නේ සාමාන්‍යයෙන් බැලුවොත් ඒක වෙට් සීසන් එකක් විදිහට ලංකාවේ තියෙන්නේ. අපි මේ ෆෝකාස්ට් එකත් අරගෙන අපි සුභවාදීව හිතනවා මේ වැඩි කිරීමකට නොයා ඉන්න.
வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் மிக குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க நாங்கள் உண்மையிலேயே விரும்புகிறோம். அதுதான் எங்கள் முதன்மையான குறிக்கோள். நாங்கள் குறைக்கவோ அல்லது அதிகரிக்கவோ கூடாது என்ற நோக்கத்துடன் தான் செயல்படுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இந்த சூழ்நிலையிலேயே செயற்படுகிறோம். நாங்கள் எங்கும் IMF கூறியதற்காக அதிகரிக்கவில்லை. அப்படி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. மின்சார சபை இன்னும் கணக்கீடுகளை சமர்ப்பிக்கவில்லை. இந்த மாத இறுதிக்குள் அல்லது அடுத்த மாத தொடக்கத்தில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் அதை பெறுவோம். இது தொடர்பில் நாம் இதுவரை முடிவேதும் செய்யவில்லை. நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம், அதிகரிக்க மாட்டோம். ஆனால் மறுபுறம் பல விடயங்கள் உள்ளன. கடன் இருக்கிறது. கடன் தொகையில் ஒரு பகுதியை மின்சார கட்டணத்தில் சேர்க்க வேண்டும். அடுத்த மாத தொடக்கத்தில் நாங்கள் உங்களுக்கு இது குறித்து கூற முடியும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை IMF முறைமைக்கமைய மின் கட்டணம் அதிகரிக்கப்படுகின்றமையால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அரசாங்கத்தால் மேற்கொள்ளும் நடவடிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
ඒ කියන්නේ IMF
Zuzi, the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
එක කියනවා කොස්ට් රිකවරි මෙතඩ් එක ක්‍රියාත්මක කරලා ප්‍රතිසාධන පදනම යටතේ විදුලි ගාස්තු වැඩි කරන්න කියලා. එම ස්ථාවරය තුළ හිඳමින් වර්තමාන රජය විසින් විදුලි ගාස්තු වැඩි කිරීමට කටයුතු කරන්නේද?
இதற்கு பதிலளித்த பிரதி அமைச்சர், சுயாதீனமாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் நிலவு முறைமைக்கு உட்பட்டதாக மின்சார கட்டணங்கள் அறவிடப்படும். அதாவது அலகுகள் 0 தொடக்கம் 90 வரையிலான ஒவ்வொரு தொகுதிகளிலும் பாவனையாளர்களின் மின் கட்டணம் எந்த அளவில் அதிகரிக்கப் போகின்றது, செலவினை மீள அறவிடுதல் தொடர்பில் ஒரு பொறிமுறை செயற்படுத்தப்படுவதனால் பதில் தேவையில்லை. எனவே சுயாதீனமாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் நிலவு முறைமைக்கு உட்பட்டதாக மின்சார கட்டணங்கள் அறவிடப்படும் என பதிலளித்தார்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග එකතු වී ඇති ව්‍යුහාත්මක මිනුම් දඬු අනුව විදුලි ගාස්තු සම්බන්ධයෙන් පිරිවැය ප්‍රතිසාධන පදනම මත කොස්ට් රිකවරි බේසිස් පිහිටි මිල ගැලපුම් යාන්ත්‍රණයක් ක්‍රියාත්මක වේ. ඒ අනුව ඉදිරියට සිදුවන විදුලි ගාස්තු සංශෝධනයද ඒ වගේම පිරිවැය ප්‍රතිසාධන පදනම මත පිහිටි මිල ගැලපුම් යාන්ත්‍රණයකට අනුව ක්‍රියාත්මක වීමට නියමිත අතර ලංකා විදුලි බල මණ්ඩලය විසින් එම විදුලි ගාස්තු සංශෝධනය සඳහා අවශ්‍ය වේද යන්න පිළිබඳව නිගමනය කර ගැනීමට අදාළ ගණනය කිරීම් සිදු කරමින් පවතින බව දැනගන්නට ඇත.
இதேவேளை இந்த வருடத்திற்கான இரண்டாவது மின் கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை இலங்கை மின்சார சபை எதிர்வரும் வாரத்திற்குள் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் மின் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் எனில் அது தொடர்பான பிரேரணையை மே மாதத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அதன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை பெற்ற பிறகு 3 முதல் 6 வாரங்களுக்குள் இது தொடர்பில் ஆராய்ந்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதன் தீர்மானத்தை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் தொடர்புடைய திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடமும் யோசனை கேட்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிராந்தியத்தினதும் மக்களினதும் பாதுகாப்பையும் பிராந்தியத்தின் அமைதியையும் உறுதிப்படுத்துவதற்காக பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் ஒத்துழைப்பு வழங்க இலங்கை தயாராக இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
රටවල් දෙක අතරම හොඳ රාජතාන්ත්‍රික සම්බන්ධතාවයක් පවත්වාගෙන යනවා. මේ මම හිතන්නේ සමහර ප්‍රශ්න ඒගොල්ලෝ විසඳාගත යුතු ප්‍රශ්න. අපි කොයියම්ම පැත්තකින් ආවත් ත්‍රස්තවාදයට අනුබල ලබා දෙන්නේ නැහැ සහ එක් රටකට විරුද්ධව කටයුතු කරන්නට අපේ භූමිය හෝ ජල තීරය ගුවන් සීමා පාවිච්චි කරන්න දෙන්නේ නැහැ කියන ස්ථාවරය අපි තදින් ඉන්නවා.
இந்தியா பாகிஸ்தானுக்கிடையில் ஏற்பட்டுள்ள மோதல் நிலைமை தொடர்பில் வெளிநாட்டலுவல்கள் அமைச்சு உன்னிப்பாக அவதானித்து அரசாங்கத்துக்கு தகவல்களை வழங்கி வருகிறது. அரசாங்கம் ஆரம்பத்தில் இருந்து பின்பற்றும் நிலைப்பாட்டுக்கு அமைய இந்து சமுத்திரத்தில் பூகோள மோதல்களில் நாம் தலையிடப் போவதில்லை. எனவே எமது இறையாண்மையை பாதுகாத்துக் கொண்டு நாம் அணிசேரா கொள்கைக்கு அமைய செயற்படுவோம். எந்த வகையிலும் நாம் பயங்கரவாத செயற்பாடுகளை அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கு ஒத்துழைப்பு வழங்கப் போவதும் இல்லை. பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக முன்னெடுக்கப்படும் சகல நடவடிக்கைகளுக்கும் எம்மால் முடிந்த ஒத்துழைப்பினை வழங்குவோம். இந்த மோதல்கள் இந்து சமுத்திரம் மற்றும் தென்னாசிய அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பது குறித்து அவதானம் செலுத்தி வருகின்றோம். அதே போன்று ஏனைய பகுதிகளில் ஏற்பட்டுள்ள யுத்த நிலவரங்கள் எவ்வாறு இலங்கையின் பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தும் என்பதும் மதிப்பாய்வு செய்யப்பட்டு வருகிறது. நிதி அமைச்சு, வெளிநாட்டலுவல்கள் அமைச்சு அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளன.
பிராந்திய அரசுகள் என்ற ரீதியில் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுமே எமக்கு உதவிகள் செய்திருக்கின்றன. எதிர்காலத்திலும் உதவிகளை செய்ய உள்ளன. எனவே இவ்விரு நாடுகளுடனும் சிறந்த ராஜதந்திர உறவுகளை பேணுவோம். சில பிரச்சனைகள் அவர்களுக்கிடையில் தீர்த்து கொள்ள வேண்டியவையாகும். எங்கிருந்து தோற்றம் பெற்றாலும் பயங்கரவாதத்துக்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஒரு நாட்டுக்கு எதிராக எமது நிலப்பரப்பு, நீர்ப்பரப்பு மற்றும் வான்பரப்பினை பயன்படுத்துவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்ற நிலைப்பாட்டில் ஸ்திரமாக உள்ளோம். யுத்த நிலைமைகளை குறைத்து பிராந்தியத்தின் அமைதியை பாதுகாப்பதற்கும் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதே எமது கடமையாகும் என அவர் தெரிவித்தார்.
කලාපීය සාමය ආරක්ෂා කරගන්න සහ ත්‍රස්තවාදය මැඩලීම වෙනුවෙන් කටයුතු කරනවා.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். உள்ளூராட்சி நிறுவனங்களில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 50% அதிகமான வாக்குகளை பெற்று உள்ளூராட்சி மன்றங்களை வென்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
මුළු සභික සංඛ්‍යාවෙන් 50%ක් හෝ ඊට වැඩි සභික සංඛ්‍යාවක් ජයග්‍රහණය කරන ලද
இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடித்துள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் சில சுயேட்சை குழுக்களும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களில் வெற்றி பெற்றன. இருப்பினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சிகளால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. இதற்கிடையில் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடுத்த சில நாட்களில் வர்த்தமானியில் வெளியிடப்படும். உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படவுள்ள பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறித்து எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்படும். வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் பிரதிநிதிகள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் நியமிக்கப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகள் குறித்து அறிவிக்கப்படவுள்ளது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අපි දැනට දැනුම් දෙමින් පවතිනවා අමතර තැනැත්තන්ගේ ලැයිස්තුවේ ඒ සභාවට ඒ දේශපාලන පක්ෂයෙන් නම් කළ යුතු සභික සංඛ්‍යාවට අනුව අදාළ නම් ගැසට් කිරීම සඳහා තේරීම් භාර නිලධාරීන් විසින් දැනුම් දෙනවා ඔවුන්ට ලබා දෙන ලෙස. ඒ අනුව ඒ ලැබුණු පසු අපි ගැසට් පත්‍රය පළ කිරීමෙන් ඔවුන්ට එම සභාවේ සභික ධුරය අවශ්‍ය කටයුතු කිරීම අවශ්‍ය මූලික අවස්ථාව ලැබෙනවා.
கொழும்பு கொட்டாஞ்சேனை 16 வயதுடைய பாடசாலை மாணவி டில்ஷி அம்ஷிகாவின் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்து கொழும்பில் இன்று காலை மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தால் டுப்ளிகேஷன் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். போராட்டக்காரர்களால் பேரணி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தர் மேட்டு சந்தியில் இன்று காலை மற்றொரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து உயிரிழந்த மாணவி பயின்ற கல்வி நிலையத்திற்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் அங்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். அதன்பின் கொட்டாஞ்சேனை கல்பொத்தானையில் அமைந்துள்ள உயிரிழந்த சிறுமியின் வீட்டிற்கு பேரணியாக சென்று அவ்விடத்திற்கு முன்னின்று பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
மக்கள் நம்புறாங்க. மக்கள் அவ்வளவு பேரும் பிள்ளையோட இருக்கிறாங்க.
அத்தோடு இச்சம்பவம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தகவல்களை தெரிவிப்பதாக போராட்ட ஏற்பாட்டு குழுவினர் கருத்து தெரிவித்தனர். இறுதியாக இறந்த மாணவிக்கு தத்தமது சமய அனுஷ்டானங்களின்படி ஆத்ம சாந்தி பிரார்த்தனையை போராட்டக்காரர்கள் நிகழ்த்தினர். அத்தோடு போராட்டம் இடம்பெற்ற பகுதிகளில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தொழில் உருவாக்கம் மற்றும் தனியார் துறை வளர்ச்சிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான 3 ஆண்டு நிதியிடல் திட்டத்தை உலக வங்கி அறிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலின் போதே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்வதற்கு உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதனை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் உலக வங்கி குழுமத்தின் விசேட ஆலோசகர் ட்ரெவர் கின்கெய்ட், இலங்கை, நேபாளம் மற்றும் மாலைத்தீவுகளுக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன், சர்வதேச நிதி நிறுவனத்தின் தெற்காசியாவிற்கான பிராந்திய பணிப்பாளர் இமாத் ஃபக்கூரி, மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் வதிவிட பிரதிநிதி கிவோக் சாக்ஷன் ஆகியோர் உலக வங்கி சார்பாக இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஷல் அப்போன்சு மற்றும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறை அக்குரச பிரதான வீதியில் பயணித்த வேன் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் வேனில் பயணித்த 12 பேர் காயமடைந்து மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்தவர்கள் மாத்தறை முலட்டியான பகுதியை சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலிம்படை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் இன்று பாகிஸ்தானின் முக்கிய நகரான லாகூரில் விமான நிலையம் அருகே அடுத்தடுத்து 3 குண்டு வெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான நிலையம் அருகே உள்ள கோபால் நகர், நசீராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் குண்டு வெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு பல அடி உயரத்துக்கு கரும்புகை எழும்பியுள்ளதுடன் அடுத்தடுத்து பலத்த சத்தங்கள் கேட்டதால் மக்கள் கடும் பீதியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதால் மக்கள் வீடுகளில் இருந்து அவசரமாக வெளியேறியதுடன் லாகூர் விமான நிலையத்திலும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதால் பயணிகள் அச்சமடைந்ததாக கூறப்படுகிறது. லாகூரில் குண்டுவெடிப்பு நடந்ததை அந்நாட்டு போலீசார் உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள வால்டன் வீதியில் குண்டுவெடிப்பு நடந்தது என்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக நள்ளிரவில் லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையங்களில் உள்ள அனைத்து வணிக விமானங்களுக்கும் பாகிஸ்தான் அரசு தனது வான்வெளியை மூடியதாக அறிவித்தது. லாகூரில் உள்ள கோபால் நகர் மற்றும் நசீராபாத் பகுதிகளில் உள்ள வால்டன் வீதியில் பல குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்கள் பீதியில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்ததாக உள்ளூர் தகவல்கள் தெரிவித்தன. இதனிடையே இந்திய ஆளில்லா விமானம் ஒன்றை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிந்து பஞ்சாப் எல்லைக்கு அருகிலுள்ள கோட்கி பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அப்பகுதியிலிருந்த ஒருவர் உயிரிழந்ததாகவும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் இந்தியா முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அடுத்து எல்லை மாகாணங்களான ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் ஆகியவை தீவிர எச்சரிக்கையில் கொண்டு வரப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதற்றத்தையும் எதிர்கொள்ள உள்ளூர் அதிகாரிகள் தயாராகி வருவதால் பாதுகாப்பு படைகளின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பொது இடங்களில் கூடுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் 1037 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ராஜஸ்தான் மாகாணம் உச்சகட்ட உஷார் நிலையில் உள்ளது. எல்லை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகளை கண்டால் எல்லை பாதுகாப்பு படையினருக்கு கண்டதும் சுட உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள அதிகாரிகள் அங்கு வசிக்காதவர்களுக்கு எல்லைக்கு அருகில் நடமாட்டத்தையும் தடை செய்துள்ளனர். மேலும் இந்திய விமானப்படை மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.